السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசன் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறான். நாம் அசர் தொழுகையிலும் ஃபஜ்ர் தொழுகையிலும் தினம்தோறும் ஓதிக்கொண்டிருக்கிறோம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்று இறைவன் சொல்லுகிற வசனத்தை ஓதியவுடன் நாம் எல்லாம் சேர்ந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் என்று ஸலவாத்து சொல்லுகிறோம். இறைவன் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அல்லாஹுவும் மலக்குமார்களும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். மூமின்களே, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று ஆணை வந்தவுடன் நம்மை அறியாமலேயே ஸலவாத்து சொல்லுகிறோம். இந்த வசனம் இறங்கிய பொழுது சில சஹாபாக்கள் பெருமானத்தில் வந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொன்னால் உங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிடுகிறோம். சலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னால் எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லையே, எப்படி சலவாத்து சொல்வது என்று கேட்ட பொழுது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும் பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். இதை சொன்னால் என் மீது சலவாத்து சொல்லிவர்களா ஆவீர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த சலவாத்து என்பது உலகத்தில் எல்லா வணக்கங்களும் மனிதனை பொறுத்த வரைக்கும் உயிரோடு இருக்குகின்ற வரைக்கும் தான் கடமை. தொழுகை உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் தான். மரணித்து விட்டால் அவர் தொழ மாட்டார். நோன்பும் அப்படித்தான், ஜக்காத்தும் அப்படித்தான், ஹஜ்ஜும் அப்படித்தான். மனிதர்கள் மரணித்து விட்டால் அத்தோடு முடிந்துவிடும். ஆனால் உலகமே அழிக்கப்பட்டாலும் ஒரே ஒரு வணக்கம் இருக்கும் என்று சொன்னால் அது முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சொல்லக்கூடிய சலவாத் என்கிற ஒரு வணக்கம் மட்டும்தான் நிலையாக அது நின்று கொண்டிருக்கும். காரணம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், நானும் மலக்குமார்களும் கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சலவாத்து சொல்கிறோம், எனவே நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்வதன் மூலியமாக நீங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டாலும் உலகம் ஒன்றுமில்லாமல் துவம்சமானாலும் நான் மட்டும் பாக்கியாக இருக்கும் காலமெல்லாம் பெருமானார் மீது சலவாத்து ஓதிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிக்கப்பட்டு உலகம் அழிக்கப்பட்டு ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் அவன் தனித்திருக்கிற பொழுதும் கூட கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மீது ஸலவாத்து சொல்கிறான் என்று சொன்னால் அந்த ஸலவாத்தின் மகிமை என்ன என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அருமையான மக்களை, இன்றைக்கு பார்க்கிறோம், ஹஜ்ஜுக்கு போகிறோம் என்று சொன்னால், உம்ராவுக்கு போகிறோம் என்று சொன்னால், நாம் அவர்களை ஆறத்தழுவி கட்டிப்பிடித்து என்ன சொல்கிறோம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதாவிற்கு சென்றால் எங்கள் சலாமை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறோம் என்று சொன்னால் இது மார்க்கத்தில் கூடுமா என்பதை சிலருக்கு சிந்திக்க கூடும். மார்க்கத்தில் கூடும் தான். காரணம் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். அவர்களை சந்திப்பதற்காக பல சஹாபாக்கள் வருகிறார்கள். அதிலே ஒரு சஹாபியத்தான பெண்மணி உம்முல் பிஷ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருகிறார்கள். அந்த கஅப் ரலியல்லாஹு மரணப்படுக்கையில் படுத்திருக்கக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். துவா செய்துவிட்டு சொன்னார்கள், நீங்கள் இன்னாரை சந்தித்தால், மரணத்திற்கு பிறகு இன்னாரை சந்தித்தால் அவர்களுக்கு என் சலாமை எடுத்து சொல்லுங்கள், எத்தி வையுங்கள் என்று சொல்லுகிறார்கள். கஅப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிப்பானாக, நானே மௌத்தா போறனா இருக்கிறேன், மௌத்தா போயிட்டு இன்னார செஞ்சா சலாம் சொல்றீங்கிறீங்க, சொல்லுங்க சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியம் என்று கேட்ட பொழுது அப்பொழுதுதான் உம்முல் பிஷ்ர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மூமின்களின் அருவாகுகள், மூமின்களுடைய ரூகுகள் நாளை சொர்க்கத்திலே பறவைகளுடைய உடலில் செலுத்தப்பட்டு அந்த பறவைகள் சுவனத்தின் மரங்களிலே அது ஒய்யாரமாக சுத்தி கொண்டிருக்கும். அப்பொழுது நீங்கள் அவர்களை கண்டீர் என்று சொன்னால் சலாம் சொல்லுங்கள் என்று நான் சொன்னேன் என்று சொல்லி உம்முல் பிஷ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இப்போ இந்த மாதிரி காரியத்தை நம்ம செய்யலாமா அப்படின்னா, மோத்தா போற ஆள் படுத்திருக்கார், அவர்கிட்ட போய் எங்க மோத்தா போயிட்டா எங்க வாப்பா போய் சலாம் சொல்லணும்னு வச்சுங்களேன், அவர் அப்பவுமே மோத்தா போயிடுவார். ஏன்னா அவர் மௌத்து எப்போ வரும் தெரியாது, அவர் மரணத்தை விரும்ப மாட்டார். பொதுவாக மனிதனை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம், நான் மௌத்துக்கு நான் ரெடியா இருக்கிறேன், தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாமே தவிர, மரணம் நெருங்கிச்சு அப்படிங்களேன் என்ன சொல்லுவோம்? மௌத்தா வரப்போது என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சுக்கிறேனே, பிள்ளை கல்யாணம் முடிச்ச பிறகு பேரன் பிறந்துட்டா கொஞ்சம் விளையாண்டுக்கிறேனே, அப்புறம் என்ன செய்வோம், பேரனுக்கு கல்யாணம் முடிச்சுக்கிறேனே, இப்படி தள்ளி தான் போடுவோமே தவிர மரணத்தை யாரும் விரும்புவதில்லை, விரும்பவும் கூடாது. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, மனிதனை பொறுத்த வரைக்கும் மரணம் என்று சொன்னால் ஒரு அச்சம் இருக்கத்தான் செய்யும். மோத்தா போறட்ட போய் இங்க போனீங்கன்னா எங்க அப்பா 6 மாசம் மூலம் மோத்தா போயிட்டாரு, அவர் போய் சலாம் சொல்ல வச்சுங்களேன், எஞ்சி அரைஞ்சிருவார், விளங்குச்சிங்களா? மரணத்தை யார் விரும்பி, இந்த மரணம் என்பது சுவனத்தின் பாலம் என்று பெருமானார் சல்லா சொல்வாங்க, மறுமையினுடைய பாலம் என்று சொல்வார்கள். அந்த பாலம் என்பதை யார் அறிந்திருக்கிறார்களோ அவங்கள்ட்ட சொல்லலாம். நம்ம போய் சாதாரண மக்கள்கிட்ட சொன்னோம்னா அது அறிவுபூர்வமான செய்தி இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களை, முகமது பின் முன்கதீர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிற பொழுது அவங்கள போய் சந்திக்க போறாங்க. சந்திச்சு சொன்னாங்க, நீங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சந்தித்தால் என் சலாமை சொல்லுங்கள் என்று சொல்லி முகமது முன்கதிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி அனுப்புனாங்க அப்படிங்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அதிகம் அதிகம் என் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாமை சொல்லுங்கள். ஏன் என்று சொன்னால் ஒவ்வொரு சலவாத்தும் ஒவ்வொரு சலாமும் எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அந்த வெள்ளிக்கிழமையில் தான் உலகம் அழியும். எனவே அந்த வெள்ளிக்கிழமை இருக்கிறதே ஆகச் சிறந்த நாள். ஆகச் சிறந்த நாளிலே என் மீது நீங்கள் அதிகம் செலவாத்து சொல்லுங்கள், எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்ன பொழுது ஒரு தோழர் கேட்டார், யார் சொல்லலா, தாங்கள் மரணத்திற்கு பிறகு மண்ணோடு மண்ணாக அடக்கப்பட்ட பிறகு மண் உங்களை தின்று விடுமே, மண்ணோடு மண்ணாக போய்விடுவீர்களே, எங்கள் சலாம் உங்களுக்கு எப்படி வைத்து வைக்கப்படும் என்று கேட்ட பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிமார்கள் உடலை மண் தின்பதை ஹராமாக்கி இருக்கிறான் என்று சொன்னது மட்டுமல்ல, என் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னால் அந்த செலவாத்தை எடுத்து காமிப்பதற்காக அல்லாஹ் மலக்குமார்கள் நியமித்திருக்கிறான். எனவே அந்த சலாம் எனக்கு எடுத்து வைக்கப்படுகிறது, எனக்கு காட்டப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு போனாலும் உம்ராவுக்கு போனாலும் நாம் சலாம் சொல்லி நாம் அனுப்புகிறோம். நாம் இங்கிருந்தும் சலாம் சொல்லி அனுப்பலாம். போறோம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, பொதுவா ஒரு ஆள் சொல்றாரு, நான் ஊருக்கு போறேன் அப்படின்னா சொந்த பந்தம் என்ன சொல்லுவாங்க, மாமியை பார்த்தீங்கன்னா கேட்டதா சொல்லுவாங்க, சாச்சியை பார்த்தீங்கன்னா நான் விசாரிச்சே சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர் போய் சொல்லுவார், நான் வரும்பொழுது உங்களை இவரை பார்த்தேன், மாமியை கேட்டதா சொல்லுங்கன்னாங்க, இவரை பார்த்தேன் சச்சாவை கேட்டதா சொல்லுங்கன்னு சொன்னாரு. அப்படின்னு அர்த்தம், சச்சா மேல பிரியமா இருக்காரு, மாமா மேல பிரியமா இருக்காரு காமிக்கிறதுக்காகத்தான். அதனாலதான் இந்த ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போறவங்கள்ட்ட நம்ம செலவா சொல்றோம் அப்படின்னா, சலாம் சொல்லுங்கன்னு சொல்றோம்னா, நான் நபியின் மீது காதல் கொண்டிருக்கிறேன், நபி நினைவிலேயே இருக்கிறேன், என் சலாமை எடுத்து சொல்லுங்கள் என்று நாம் நம்முடைய பிரியத்தை எடுத்து காமிக்கிறோம். இங்கிருந்து சலாம் சொன்னாலும் ரசூலுல்லாஹுக்கு காமிக்கப்படும் தான். ஆனா போறவங்கள்ட்ட ஏன் சொல்றோம் அப்படின்னா, நான் நபியின் பாசத்திலே இருந்து கொண்டிருக்கிறேன், நபியின் நினைப்பிலே இருக்கிறேன் அப்படிங்கிறத காமிப்பதற்காகத்தான் நாம் சலாமையும் சலவாத்தும் சொல்லுகிறோம். எங்க மௌத்தா போனவங்க நமக்கு சலாம் சொல்லியிருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போனாங்களா இல்லையா? அந்த மேராஜ் இன்ஷா அல்லாஹ் வருகிற வெள்ளிக்கிழமை பின்னேரம் மகரிப்புக்கு பிறகு நம்முடைய பள்ளிவாசல் என்ன செய்யும், மேராஜ் நடக்கும் இந்த வாரம். அந்த மேராஜுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு போகும்போது ஏழாவது வானத்தில் போறாங்க. அங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜித் மஅமூர் என்கிற பள்ளிவாசலில் சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு போறாங்க. ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்றாங்க, அவங்க பதில் சொல்றாங்க. பேசுவதெல்லாம் பேசிவிட்டு திரும்புகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே, என் சலாமை உங்கள் உம்மத்துக்கு சொல்லுங்கள். யார் சலாமுங்க? மௌத்தா போன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏழாம் வானத்தில் இருக்கிறாங்க. அவங்க நம்ம உம்மத்துக்கு சொல்றாங்க, உங்க உம்மத்துக்கு என் சலாம் சொல்லுங்கன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. சொர்க்கம் ரொம்ப அற்புதமானது, அதன் மண் இருக்கிறதே அவ்வளவு அற்புதமானது, அதனுடைய பழங்கள் மரங்கள் எல்லாவற்றையும் அவங்க வர்ணிச்சுட்டு சொல்றாங்க. சுவனத்தின் பொக்கிஷம் என்ன தெரியுமா? லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். என்று சொன்னால் கன்சும் மினல் ஜன்னா, அது சுவனத்தின் ஒரு பொக்கிஷம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்பினார்கள் என்கிற செய்தியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. இப்போ மௌத்தா போறவங்கள்ட்டையும் சலாம் சொல்லி அனுப்பலாம், மௌத்தா போனவங்களுக்கும் சலாம் சொல்லலாம், மௌத்தா போனவங்களும் இவன் உயிரோடு இருக்கிறவங்களுக்கு சலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஹதீஸும் நமக்கு தெரிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹுடைய ரவுதாவுக்கு முன்னால் நின்று சலாம் சொல்லக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய சலாம்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு எத்தி வைத்து அந்த சலாத்தின் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நம்மை பார்த்து பரவசப்பட்டு அவர்களுக்கு பிரியமான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.